நின்று உங்க நீங்க யார் வந்திருக்குன்னு எனக்கு அடையாளம் சொல்லணும்ல.
யார் பேரப்பா சொல்ல சொல்ற? நான் நாகத்தம்மா வந்து.
நாகத்தம்மா இல்ல, என்ன காரணம்? அப்ப நமக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரமா போகணும் அப்படின்னு வந்துருவாங்களா? மனம் உருகி நம்ம அவங்கள கூப்பிடணும். இந்த ஒரு குழந்தை உட்காந்துருந்துச்சு, தன் கணவன்
ஒரு வருஷமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன் சாமி, வரமாட்டேங்கிறாரு. அதுக்காக தான் உங்களை பார்த்தோன்னே உடனே உங்கள் உங்கள் காலடியில் வந்து விழுந்து நீங்கள் தான் ஆ
எப்பா இதுல வந்து இந்த ஈட்டியை வச்சுட்டு நிப்பான்ல, இந்த மாதிரி காவக்காரன் ஒருத்தன் நிக்க தெரியறான்.
ஆ காலையில் வந்தது யாரு?
இதுல இருக்குன்னு சொல்லு, காலில் உள்ள விடாது விடு, இதை சொல்லு.
ஆ
அந்த ஈட்டியை வச்சுக்கிட்டு வரானா யாரு? அது
தெரியல, எனக்கு என்னங்க தெரியும்.
ஈட்டினா என்ன? யாரு?
கொலை பண்ணுறது முருகன் முருகன் முருகனா
மாயாண்டியா?
முனீஸ்வரன், மாடன், யாரு?
குலதெய்வம் திருநாவர்த்தான். திருநாவர்த்தான் பேர் அவருக்கு.
சரி, அவருக்கு ஆயுதம் என்ன?
வேல் தான்.
கேட்டியாப்பா? இந்த வேலை தூக்கிட்டு வாரானப்பா, இவன் யாருப்பா அப்படின்னு கேட்டேன்.
நான் தான் கூப்பிட்றேன் அவரை.
ஆ சரி
நேற்றுலேருந்து இப்போ சொல்லிட்டு தான் வந்தேன். நான் முன்னாடி முன்னாடி நீ போப்பா, நான் வர்றேன், எனக்கு பக்கத்துணை இருந்து எனக்கு காவந்து பண்ணி கொடு, என் குல தெய்வமோ கன்னி தெய்வமோ இதுலேருந்து விடுபடணும், எனக்கு நீ தான் வழிகாட்டணும்னு சொல்லி.
சரி. இப்ப உன் ஏடுல வர்றது இந்த வேலை தூக்கிட்டு இப்பதான் வர்றான், புரியுதா?
சரி,
இப்பதான் அவனுடைய பூஜை சாயந்தரம் மாலை பூஜையா?
ஆமாம்,
ஆ? அப்ப அவன் அந்த பூஜை நேரத்தை குறிச்சு தான் வர்றான்.
நான் வேண்டாத நேரம் இல்லைங்கய்யா, அவரை கூப்பிடாத நேரம் இல்லை.
உனக்கு அவனை வர வைக்கணும், பார்க்கணுமா?
ஆமாம், இப்போ ஆமாய்யா
வருவானா வாங்கிட்ட?
வருவான். நீ அதை வந்திருக்கான், காலையில் வந்தாலும் அது மாதிரி வந்துட்டு ஓடிடுவாப்புல.
வந்திருக்கானா? ஆ ஆ போயிடக்கூடாதுல்ல.
அது ஏன் ஏன் தெரியல, ஏன்னு தெரியல எனக்கு. என் குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்கு நல்ல வழி விடணும்.
ம் ம் இப்போ வரான் போறோம் ஆளு. சொல்லு, அவனை கலப்புறான் இப்ப. ஏ அம்மனை எதுவும் வச்சிருக்கியா? அவளுக்கு கீழே வைக்க வேண்டிய எதுவுமே வைக்கலையா? ஏய் இறப்பா நீ வேற. புரியுதா? புரியுதா இல்லையா? அம்மனை வச்சிருக்கீல்ல, அம்மா வந்து நவுட்டிட்டு கருங்கல்லுல வைப்பியான். இன்னும் கருங்கல்ல வைக்கல, அப்படித்தானே?
அதான் கருங்கல்.
வைக்கல இல்ல, அந்த கருங்கல்ல வைப்பியான். புரியுதா? வீடு மனை கட்ட முடியாம தவி தவிச்சுக்கிட்டு நான் வந்தா ஒரு ஒரு கொஞ்சம் காசு தந்தா நீ வீடு கட்டலாம்னு நினைச்சு வந்தியா? இல்லையா? அந்த இடத்த சுத்தம் பண்ணணும்.
மண்ணாப்பா.
அந்த இடத்து மண்ணை நம்ம உயிர் கொடுக்கணும்.
ஆ.
புரியுதா? அணையாத ஒரு விளக்கு ஒன்று அம்மா முன்னாடி போடு. ஒரு சின்னதாக கல்லுலையாவது, உருவமாக இல்லைன்னா கூட ஒரு கல்லாவது, அதாவது கீழே நவதானியம்லாம் போட்டு, புரியுதா? உன் வீட்டுக்கு மண் வீடு கட்டுறியா, அந்த மண்ணை எடுத்து கீழே வச்சுட்டு அம்மாவை தூக்கி மேலே நிப்பாட்டுவியா. புரியுதா? அந்த பூமியானது சாபக்கடான பூமியா. புரியுதா? பூர்வீக சொத்தா?
நாற்பது முப்பது நாற்பது வருஷமாக இருக்குது மரம்.
அதான் பூர்வீக சொத்தான்னு.
இல்லை இல்லை, இது பூரி வந்து
வந்து மரம் கட்டினது
ஆ பிறகு
அது பூரி.
பூர்வீகம் கிடையாது.
மண் வந்து சாபப்பட்ட மண்.
ஆ.
புரியுதா? அதனால அந்த இடத்துல வந்து உயிர் சேதம் ஆகாம தான் இப்போ தடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனாலும் உயிர் சேதம் வந்து வந்து போயிருக்கும்.
ம்.
புரியுதா? அப்பப்போ உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போய் ஆளு சே சேர மாட்டாங்க.
ஆமாம்.
அப்படிதான் நடந்து மீறி மீறி தான் கொண்டு வரும். ஆனால் உயிர் பலி இருக்காது.
ஆமாம்.
புரியுதா? அந்த மண்ணானது வந்து சாபமான மண். அதனால ஒரு அம்மாவை நினைச்சி இந்த போகிற வழியில ரோட்டில் கூட ஒரு கல்லை இடு.
இருக்குது. அங்காள மாறுது எங்கள் வீட்டில் அங்காள மாறுது.
நாடுது இல்லை. அப்புறம் அந்த இடத்துல ஏன் இல்லை?
அங்காள மாறுது. சின்னதாக கல் மட்டும் வச்சு கும்பிட்டுங்கிறோம். இல்லை வேப்ப மரத்தான கும்பிடணுமா, இல்லை கும்பிடணுமா?
வேப்ப மரத்துக்கிட்ட வேப்ப மரத்துக்கிட்ட நவதானியம் வாங்கி வீட்டில் இருக்கிற மண்ணை எடுத்து உள்ள அதை சரி பண்ணிட்டு அம்மா மேலே உட்கார வச்சிரு.
வேப்ப மரத்தை கல் வச்சு மேலே மாரி வீட்டில் பார்த்துக்கிறேன்.
மேடை மேலே மேடை மேலே பார்த்துருக்காங்கல்ல. அப்போ வாங்கன்னு நல்ல கண்ணு.
ஆமாம், பார்க்குறேன்.
மது சாப்பிடுவியா?
இல்லை இல்லை, மூன்று வருஷம் ஆச்சு. இன்னும் சாப்பிட்டு சாப்பிடணும்.
உன் கோட்டையை சுற்றி முனீஸ்வரனும் ஒருத்தன் வர்றான். புரியுதா? அந்த எல்லைக்குள்ள. ஆனால் உள்ள ஒன்றும் வரல. எந்த நேரத்தில் எவன் வரானே சொல்ல முடிய மாட்டேங்குது. வாங்கி போயிட்டா. அதனால அம்மா வைக்கிறதுக்கு வழியை பாரு. இந்த அம்மாவாசைக்கு வர்ற அம்மாவாசை அதுக்காக போன உடனே செஞ்சிடாத. வர்ற அம்மாவாசைக்கு அவளுக்கு வருவாள்ல, வச்சு என்ன ஏதுன்னு கேளு.
ம்.
அவள் இது வரைக்கும் உனக்கு பதில் சொல்லலையா?
வந்து போய் சொல்லின்னு இருப்பாங்க வீட்டில்.
இந்த என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆபத்து ஆபத்து வருதுடா அதான் சொல்லின்னு இருப்பாங்க.
ஆ ஆபத்து வருது. நான் இப்போ என்ன சொன்னேன்? அந்த மண்ணு வந்து இருந்து யாரும் விருட்சகமாக இருக்க முடியாது.
இல்லை.
நோய் வந்து வந்து போகும், சாபக்கேடு மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும், தவிர வளர்ச்சி இருக்காது. புரியுதா? அம்மா வந்து பொம்மையாக தான் இருக்கா, அங்கே இல்லை. புரியுதா? அவனோட நீ நம்பி பிடிச்சிக்கிறதுனால அப்பப்போ வந்து வந்து உனக்கு உன்னோட ஆபத்தை சொல்லிட்டு போவான்.
ஆ.
புரியுதா? இப்போ வந்து உனக்கு எந்த ஒரு நிறைபாடும் இல்லை, குறைபாடும் இல்லை. இப்போ உன்னுடைய நிறைபாடானது வீட்டை கட்டணும்.
ஆமாம்.
புரியுதா? இருக்கிற இடத்த பாதி விற்கலாமா, இல்லை இப்படியே வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி.
இல்லையே எந்த இடமும் வைக்கிறது.
எப்போ உன் எல்லையிலிருந்து பதினேழு அடி கிடக்கு. புரியுதா?
ம்.
பதினேழு அடி கிடக்குது. நீ எந்த பக்கம் அளந்தாலும் அளந்து போய் அளந்து பாரு.
ம்.
புரியுதா? அந்த பக்கம் இவனும் சண்டைக்கு வர போறதில்ல, நானும் சண்டைக்கு வர போறது இல்லை. புரியுதா? அப்படியேப்பட்ட இடமா?
ம் ஆமாம் ஆமாம்.
நீ வீடு நீ இருக்கியா, அவன் இருக்கானா வீட்டில்?
அண்ணன் அண்ணன் தான்.
அண்ணன் தானே அப்படின்னா உரிமை கொண்டாட. நான் சொல்றேன் கரெக்டு தானேப்பா?
ஆ கரெக்டு சார்.
புரியுதா? அப்புறம் நீ அம்மாவை மட்டும் நல்லபடியாக கேட்டு உட்கார வை.
அவங்க கேட்டு தான் குறைக்கணுமா?
ஆமா, அவளை வர வச்சு அவளுக்கு இப்ப நான் சொல்லிட்டேன் நீ செய்யற.
ஏன் உத்தரவு இல்லாம இவன் ஏதாவது செய்ய முடியுமா? யாரு யாரு? அதே மாதிரி அவளை வர வச்சு கூழு வைப்பியான். இதை சொல்றா பாரு, கூழு, கருவாடு, முருங் முருங்கைக்கு இதை வச்சு கூப்பிடுவியான். வர ஞாயிற்றுக்கிழமை கூட கூப்பிட்ட கூட வந்து சொல்லுவாளாம். சரியா? அதை மாத்தி அவன் நல்லா இருக்குன்றான். சரியா?
வீடு கட்ட முடியுமா?
இதே உனக்கு ஒரு வருஷத்துல அந்த வீடு மறுபடியும் உனக்கு கோபுரம் ஆக போகுது. புரியுதா இல்லையா? அதுக்காக நாளைக்கே ஆகாது. உன்னுடைய சூழ்நிலையெல்லாம் பொறுத்து நீ மாற்றும் போது உனக்கு அது மறுபடியும் நல்லா கோபுரம் ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா? என் சென்றுக்கிட்ட எங்கனாலும் வச்சுட்டு போ. புரியுதா? அப்பப்போ உனக்கு நெஞ்சு வலி வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? கவலைப்படுறான், வெளியே சொல்றதுல இருந்தா இப்போ வந்து நிற்கிறது சும்மா கம்பீரமா சும்மா தோற்றம். புரியுதா? பொய், இதெல்லாம் நடிப்பு. ஆனா உள்ளு அதான் சொல்றேன்ல, உனக்கு நெஞ்சு வலி, அதான் நீ கவலைப்படாத, என்னைய வேணும்னு சொல்லிட்டு போ, அந்த நெஞ்சு வலியே இருக்காது.
வீட்டில் என்ன இருக்குது?
சரியா? உன் நோயையும் நான் பார்த்துக்கிறேன். புரியுதா? மருத்துவமனைக்கு போறா இருந்தா சொல்லிடுவேன். எல்லாத்தையும் பார்த்தி இல்லை, பாத்தியா இல்லையா? மருத்துவமனைக்கு போறா இருந்தா போயிடணும் அப்படிலாம் சொல்லிடுவேன். சரியா? நீ போயிட்டு வா, அமாவாசைக்கு வந்துட்டு போகணும். சரியா? நாணயம் கொடுத்தா வந்துருவான். ஆனா பின்னாடி அந்த ஊசி குத்துறது யாரு அனுபவிக்கிறது? இப்ப நீ நீ என்னைய வச்சு என் பையனை கூப்பிட்டு என்னைய கூப்பிடுற. புரியுதா இல்லையா?
யாரு? பக்கத்தில்.
என்னப்பா இப்ப அனுமந்த யாரு மேல இருக்க? நானு கூப்பிடுற வந்துருதான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அங்க இருக்கிற வினயத்தை இருக்கிறது யாரு?
ஆறு.
அந்த குழந்தைக்கு மறுபடியும் அடி விழுமுல்ல.
ஆ ஆ சரி.
அந்த மண்ணை சரி பண்ணிட்டு நான் வரேன். சரியா? மண்ணை சரி பண்ணிட்டு வரேன்.
பொறுமை சொல்லுங்க.
எலுமிச்சம்பழம் கொடுப்பேன், எலுமிச்சம்பழம் கொடு.
பொறுமையா? சரி, கொண்டு வா.
இருந்து வா அமாவாசைக்கு ஒரு மூணு நாள். சரியா? அடையாளம் சொல்லுமா அம்மா. இளநீ கொடுப்போம் அம்மாவுக்கு, ஒரு இளநீ கொடுப்போம். பேர் சொல்லுங்கம்மா.
யார் பேரப்பா சொல்ல சொல்ற?
உங்க நீங்க யார் வந்திருக்குன்னு எனக்கு அடையாளம் சொல்லணும்ல.
நான் நாகத்தம்மா வந்து
நாகத்தம்மா எங்க வந்திருக்கீங்க? இந்த இந்த இலையில உள்ளவங்களா இல்ல அந்த மகளோட கூட இருந்து வந்தவங்களா?
அவங்க எங்க தாய் வீட்டுல இருந்து வந்தவப்பா. நான் திருவள்ளூர்ல இருந்து வந்துக்கிறேன்.
தாய் வீட்டுல இருந்து வந்திருக்கியா? அப்பனா திருவள்ளூர்னா பொட்டுல அம்மாவா?
நாகத்தம்மா.
நாகத்தம்மா. சகோதரிக்கு வரணுமே, வந்திருக்காங்களா? நீங்களே தனியா வந்து குழந்தை இவ்வளவு தூரம் வந்திருக்க என்ன காரணம் சொல்லு?
எனக்கு ஒண்ணுமே தெரிலப்பா. நான் வந்து ஆடுறதோட சரி, எனக்கு எல்லாமே எதுவுமே தெரியல.
ம் ஏன் தெரியல?
ஏன் தெரியலன்னு எனக்கு தெரியல தெரியல.
ஆறாம் அப்புறம் அம்மா எதுக்கு நீ வரணுன்ற? அப்படின்னா எதுக்கு நீ வரணும் அப்படின்னா இறங்கிரு, கிளம்பிரு. எதுக்கு அந்த உடம்புக்குள்ள இருந்துக்கிட்டு அவளை போட்டுக்கிட்டு?
கிளம்பவும் முடியல, இருக்கவும் முடியல.
ஒண்ணு பிரயோஜனமா இருக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாது.
அவளை மட்டும் பாதுகாப்பா வச்சிருக்கேன்.
அவளுக்கு மட்டும் நோய் இருக்குன்றாங்க, நோயா தெரியுது உடம்புல.
அதுக்கு தான் அவ உயிர் போயிட போதுன்னு தான் இருக்கிறேன்.
அப்படியா? இப்ப நீ போனா உயிர் போயிடும்.
ஆமா, நான் போயிட்டேன்னா போயிடும், தூக்கிடுவாங்க அவளை.
ம்
அதுக்கு தான் இருக்கிறேன்.
சரி, அந்த குழந்தைக்கு வேலை கிடைச்சும் வேலை கிடைக்கல, வேலைக்கும் போக முடியல, எல்லாத்தையும் வெறுத்து போயிருக்குது. என்ன அது காரணம் சொல்லிட்டு போ. வீட்டுக்குள்ள ஒரு தெய்வம் வந்து சரி பண்ண முடியலன்னு என்ன அர்த்தம்?
தெரியலப்பா, எனக்கும் கட்டு போட்டாச்சுப்பா, கட்டு போட்டாச்சு.
கெட்ட உடச்சதுனால தானம்மா நீ வாய் பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு முடியல, எனக்கு தெரியல, எல்லாமே இருட்டாகுது.
துணி கொடுப்பா. சரி இறங்குமா, இந்தா இதை குடிச்சிட்டு இறங்கு.